காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 6 பகுதி 16. குரு பிரிவில் உபதேசகராகிய தேசிகர். வாழ்க்கையில் வழியும் திசையும். வழி என்பது திசை சம்பந்தப்பட்ட விஷயம். ஒரு வழி இருந்தால் அது ஏதாவது திசையில் போய் ஒரு இடத்திற்கு கொண்டு விடும். இடம் ஸ்பேஸ் என்று ஏற்பட்டுவிட்டால் உடனே திசையும் வந்துவிடும். வடக்கு பக்கம் தெற்கு பக்கம் என்று இப்படி திசை சம்பந்தப்படாமல் ஒரு இடமும் இருக்க முடியாது. ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு போவதற்காகவே வழி என்பது இருக்கிறது. அதனால் அதுவும் திசையோடு சம்பந்தப்பட்டதாகவே இருக்கிறது. வாழ்க்கை நடத்துவதிலும் வழியை சொல்கிறோம். நல்ல வழியில் வாழ்க்கை நடத்த வேண்டும், கெட்ட வழியில் கூடாது என்கிறோம். வாழ்க்கையில் பிரச்சனைகள் அநேகம் ஏற்படும் போது அது தீர என்ன வழி என்று யோசிக்கிறோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்கிறோம். இப்படி வாழ்க்கையையும் ஒரு பயணமாக உருவகப்படுத்தி கொண்டு அதில் வழி என்பதை பற்றி பேசுகிறோம். வாழ்க்கை நடத்துவது என்று சொல்லும் போதே நடை சம்பந்தம் வந்துவிடுகிறது. நடப்பது என்றால் அதை செய்ய ஒரு வழி இருக்கத்தானே வேண்டும். இங்கிலீஷிலும் வே ஆஃப் லைஃப் என்று வழியை வைத்தே சொல்கிறார்கள். ஸ்பேஸ் இடத்தில் ஒரு பாயிண்டிலிருந்து இன்னொன்றுக்கு போகிற மாதிரி டைம் காலத்தில் ஒரு பாயிண்டிலிருந்து இன்னொன்றுக்கு அப்புறம் இன்னொன்று என்று போய்கொண்டே இருப்பதுதான் வாழ்க்கை. போய்கொண்டே என்று சொல்கிற போதும் மறுபடி வழி என்ற ரூபகம் வந்துவிடுகிறது. அதே போல எண்ணங்கள் ஒன்றிலிருந்து ஒன்றுக்கு போய்கொண்டே இருப்பதையும் வாழ்க்கையில் பார்க்கிறோம். இப்படி இருந்தது இருந்தபடி இல்லாமல் மாறிக்கொண்டே போவது போவது என்று சொல்வதை கவனிக்கணும். மாறிக்கொண்டே போகிற காரியம் என்பது கூட போட்ட இடத்தில் கிடக்காமல் சலனப்பட்டு சஞ்சாரம் பண்ணிக்கொண்டே இருப்பதற்கு சமதையாக தெரிகிறது. சலனம், மூவ்மெண்ட் என்ற எண்ணம் வாழ்க்கையின் அமைப்பிலும் தெரிவதால் அதை ஒரு பயணமாக சொல்லி அதில் வழி வழி என்று சொல்வதாக ஏற்பட்டிருக்கிறது. திசை தெரிந்துதான் ஒரு வழியில் போக வேண்டும். தெரியாவிட்டால் போக வேண்டிய இடத்திற்கு போகாமல் எங்கேயாவது தப்பாக போய் சேருவோம். வாழ்க்கையிலும் திசை இருக்கிறது. வாழும் வழி இல்லாதவர்களை திக்கற்றவர் என்கிறோம். திக்கும் திசையும் ஒன்றேதானே. சம்ஸ்கிருதத்தில் திக் என்ற வேர் சொல்லிலிருந்து திக் வருகிறது. திக் நீண்டு திசா, அதாவது திசை என்றாகிறது. திக் என்பதையே தமிழில் திக்கு என்கிறோம். ஒருத்தருடைய பூர்வோத்தரம் என்னவென்று கேட்கிறோம். வாழ்க்கையில் அவர் முந்தி எப்படி இருந்தார், பிந்தி எப்படி இருந்தார் அல்லது இருப்பார் என்று விசாரிப்பதையே பூர்வோத்தரம் கேட்பது என்கிறோம். பூர்வம் முந்தி, உத்தரம் பிந்தி. ஒரு புஸ்தகத்தில் கூட முன்பகுதியை பூர்வ பாகம் என்றும் பின்பகுதியை உத்தர பாகம் என்றும் சொல்கிறோம் அல்லவா? பூர்வ என்பதற்கு முன் என்றும் உத்தர என்பதற்கு பின் என்றும் அர்த்தம் சொல்கிற போதும் இடத்தின் ரூபகம் வந்துவிடுகிறது. முன்னால் பின்னால் ஆகியவை ஸ்பேஸில் ஏற்படுபவைதானே.
சம்ஸ்கிருதத்தில் நன்றாகவே அந்த வார்த்தைகளை திசையோடு சம்பந்தப்படுத்தி இருக்கிறது. பூர்வம் என்றால் கிழக்கு, உத்தரம் என்றால் வடக்கு. ஆனால் பூர்வம் அதாவது கிழக்கு முன் என்றால் பச்சிமம் மேற்கு அல்லவா பின்னாக இருக்கணும். உத்தரம் எப்படி பூர்வத்திற்கு எதிர்பக்கமாகும்? ஏன் இப்படி பூர்வோத்தரம் என்று வார்த்தை வந்தது என்று யோசித்தேன். அப்புறம் புரிந்தது. வாழ்க்கை சகடம், லைஃப் சைக்கிள் என்கிறபடி அது ஒரு வட்டம் மாதிரி சுழன்று கொண்டு போவதாகவே தெரிகிறது. அதோடு குறுக்காக போகாமல் பிரதட்சிணமாக போவதே மரியாதையை காட்டுவதால் வாழ்க்கை வட்டத்திலும் பிரதட்சிணமாக கிழக்கில் ஆரம்பித்து பார்வையை விட வேண்டும் என்றும் தெரிகிறது. கிழக்கே இருந்து குறுக்காக நேர் எதிரே போனால்தான் மேற்கு, பிரதட்சிணமாக போனால் கிழக்குக்கு அப்புறம் தெற்கு, அப்புறம் மேற்கு, அதோடு முடிந்து விடாமல் அதற்கும் மேற்கொண்டு வடக்கு வந்து அதற்கப்புறம் மறுபடியும் கிழக்கிலேயே சேர்த்துவிடும். ஆகவே வாழ்க்கை ஆரம்பம் கிழக்கு என்றால் முக்கால் வட்டம் தாண்டி ரொம்ப பிந்தி வருவது வடக்குதான். எதிர் திசையில் இருந்தால் எதிரி எதிரி எதிர்த்து இருப்பது என்ற வார்த்தைகளே அப்படித்தான் உண்டாயிற்று. ஆகையால் கிழக்கு மேற்கு என்று அர்த்தம் கொடுக்கும்படியாக பூர்வ பச்சிமம் என்று வைத்திருந்தால் அமங்கலமாய் இருந்திருக்கும். கிழக்கு முன் மேற்கு பின் என்னும்போது மேற்கு பிருஷ்டபாகம் புறமுதுகு ஆகிய அசந்தர்ப்பமான விஷயங்களை ஞாபகமூட்டுவதாக இருக்கிறது. உத்தரம் வடக்கு என்பதோ கிழக்கிலிருந்து செங்குத்தாக உச்சநிலையை காட்டிக்கொண்டு இருக்கிறது. அதோடு ஆதி அந்தம் ஒன்றாகிவிடும் மங்கள பூர்ணமாக மறுபடி கிழக்கிலேயே கொண்டு வந்து சேர்த்து விடுகிறது. அதனால் தான் பூர்வோத்தரம் கிழக்கு வடக்கு என்று வைத்திருக்கிறார்கள் என்று ஊகம் பண்ணி கொண்டேன். கிழக்கும் வடக்கும் தான் ஜபம் பண்ண பூஜையை வைக்க எல்லாம் எடுத்த திசைகள் என்பதும் பூர்வோத்தரம் என்று சொல்வதன் பொருத்தத்தை காட்டுகிறது. வாழ்க்கையில் பூர்வோத்தரம் என்று வந்துவிட்டதாலேயே புஸ்தகம் முதலான எல்லாவற்றிலும் முன் பின் என்பதற்கு அப்படியே சொல்லும் வழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இதை சொல்லும்போது இன்னொன்றும் நினைவு வருகிறது. அது வாழ்க்கை வழி சம்பந்தப்பட்டதல்ல, ஸ்பேஸில் சொல்லும் வழி. திசை சம்பந்தமானது மட்டுமே என்றாலும் அதையும் சொல்லிவிடுகிறேன். கூட்டம் சேர்ந்திருக்கிற இடத்தில் எனக்கு தெரிந்த வித்தையை எல்லாம் காட்டிவிட வேண்டாமா? தமிழில் மேல் கீழ் என்ற வார்த்தைகள் சம்பந்தப்பட்டதாக மேற்கு கிழக்கு என்று திசை பெயர்கள் இருக்கின்றன. ஆனால் மேற்கும் கிழக்குமோ மேலும் கீழுமாக இல்லாமல் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கின்றன. வடக்கும் தெற்கும் தான் மேலும் கீழுமாக உள்ள திசைகள். பூகோளத்தில் வடதிசை மேலேயும் தென் திசை கீழேயும் இருக்கின்றன. கிழக்கு மேற்குகள் அப்படி இல்லாமல் ஒன்றுக்கொன்று பக்கமாகவே இருக்கின்றன. பின்ன ஏன் கீழ் சம்பந்தமாக கிழக்கு என்றும் மேல் சம்பந்தமாக மேற்கு என்றும் பெயர் வைத்திருப்பது?
யோசித்து பார்த்ததில் புரிந்தது. தமிழ்நாட்டிலே மேற்கு புறம் மேடாக போய் போய் அப்படியே ரொம்ப உயரமான மேற்கு தொடர்ச்சி மலைகளில் முடிந்து விடுகிறது. கிழக்கு பக்கம் தாழ தாழ போய் சமுத்திரத்தில் முடிகிறது. அட்லஸில் சி லெவலுக்கு மேலே இத்தனை அடியிலிருந்து இத்தனை அடி உயரம் வரை இன்ன கலர் என்று பல உயர கட்டங்களை சொல்லி ஒவ்வொன்றுக்கும் ஒரு கலர் கொடுத்து ஒரு மேப் இருக்கும். இப்போது எப்படி இருக்கிறதோ, எங்கள் நாளில் சி லெவலுக்கு நல்ல பச்சையாக கலர் கொடுத்திருக்கும். அப்புறம் உயர்ந்து போக போக வெளிர் பச்சை, வெளிர் பிரவுன், டார்க் பிரவுன் என்று கொடுத்திருக்கும். தமிழ்நாடு மேப்பை பார்த்தால் மேற்கு ஓரம் பார்டர் முழுக்க ஒன்று டார்க் பிரவுன் அல்லது லைட் பிரவுன். அடுத்தாற் போல வருகிற வடார்காடு, சேலம், கோயம்புத்தூர், மதுரை, ராமநாதபுரம் ஜில்லாக்களின் பகுதிகள் வெளிர் பச்சை. அப்புறம் சமுத்திரக்கோடி மட்டும் வரும் செங்கல்பட்டு, தென்னார்காடு, தஞ்சாவூர், திருச்சி, மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி ஜில்லா பகுதிகள் நல்ல பச்சை என்று இருக்கும். சுருக்கமாக சொன்னால் மேற்கே மலைப்பாங்காகவும் கிழக்கே சமவெளியாகவும் இந்த தமிழ் தேசம் இருக்கிறது. அதாவது மேற்கு உயர்ந்த பூமி மட்டமாகவும் கிழக்கு தாழ்ந்த பூமி மட்டமாகவும் இருக்கிறது. இப்படி இருப்பது மேல் கீழ்தானே, அதனால் தான் மேற்கு கிழக்கு என்று திசை பெயர்கள் ஏற்பட்டிருப்பதாக புரிந்தது. இந்த விஷயம் இருக்கட்டும். இடத்திலும் வழி திசைகள் இருக்கின்றன, மனித வாழ்க்கையிலும் வழி திசைகள் இருக்கின்றன என்று பார்த்து கொண்டிருந்தோம். திச் என்பதிலிருந்து திசை, திக்கு என்ற வார்த்தைகள் உண்டாவதாக சொன்னேன். திச் என்று பெயர் சொல்லும் இருக்கிறது, வினை சொல்லும் இருக்கிறது. பெயர் சொல்லாக இருக்கும்போதுதான் இட சம்பந்தப்பட்டதான திசை என்று அர்த்தம். வினை சொல்லாக இருக்கும்போது திச் என்றால் இப்படி பண்ணு என்று ஒருத்தன் செய்ய வேண்டியதை சொல்லிக் கொடுப்பதாக, உத்தரவு போடுவதாக ஆகும். சுருக்கமாக சொன்னால் வழி சொல்வது, வழி காட்டுவது என்கிறோமே, அதை குறிக்கும். மறுபடி வழிக்கு வந்துவிட்டோம். இப்படி இப்படி பண்ணு என்று வழிகாட்டுவதை டைரக்ட் பண்ணுவது என்கிறோம். ஒரு மருந்தானால் கூட அதை எப்போது, எப்படி, எவ்வளவு சாப்பிட வேண்டும் என்று பாட்டில் மேல் ஒட்டியிருக்கும் குறிப்புக்கு டைரக்ஷன் என்று பெயர் கொடுத்திருக்கிறது. டைரக்ஷன் என்றாலே திசை என்றும் அர்த்தம் இருக்கிறது. நார்த்தன் டைரக்ஷன், சதர்ன் டைரக்ஷன் என்றெல்லாம் திசைகளை சொல்கிறோம். லோகம் பூரா ஜன சமுதாயம் ஒரே சிந்தனை போக்கு உள்ளதாக இருக்கிறது என்று காட்டி எல்லாரையும் ஒரு குடும்பமாக ஒட்டி வைக்க இந்த மாதிரி வார்த்தை ஒற்றுமைகளே போதும். நாம் திச் என்பதற்கு சொல்லும் அதே இரண்டு அர்த்தங்களையே அவர்களும் டைரக்ஷன் என்பதற்கு சொல்கிறார்கள். இதற்கு அடிப்படையாக வாழ்க்கையை ஒரு யாத்திரையாக, பயணமாக பார்க்கும் ஒரே சிந்தனை போக்கு தெரிகிறது.
இடமாக உள்ள திச்சை வைத்தே தேசம் என்ற வார்த்தை உண்டாயிருக்கிறது. தேசம் என்பது 4 திசைகளும் வரையறுக்கப்பட்ட இடப்பரப்புதானே. பிரதேசம் என்பதும் இதே போல உண்டான வார்த்தை. செய்ய வேண்டியதை சொல்லிக் கொடுக்கும் திச்சிலிருந்து ஆதேசம், சந்தேசம், உபதேசம் என்ற வார்த்தைகள் வந்திருக்கின்றன. பொதுவாக எல்லா ஜனங்களுக்கும் உள்ள திசைகளில் குறிப்பிட்ட ஜனங்களுக்கு மாத்திரம் உடைமையான எல்லை கட்டித்தரும் பகுதி தேசம். ஆகையால் உடைமைகளையே பிரதானமாக நினைக்கும் மனுஷ மனப்பான்மையின்படி அந்த வார்த்தை இடப்பரப்புக்கு மட்டுமே உரியதென்று ஆகிவிட்டது. வினை சொல்லாகவும் நல்வினையில் ஒருவரை செலுத்தும் உத்தரவாகவும் உள்ள திச்சிலிருந்து தேசம் என்று இன்னொரு வார்த்தையை கொண்டு வராமல் தேசத்திற்கு ஆ சம் உப என்று அடை போட்டு ஆதேசம், சந்தேசம், உபதேசம் என்ற வார்த்தைகளையே கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆதேசம் என்றால் அதிகாரப்பூர்வமான உத்தரவு. தெய்வ கட்டளையாக வெளிப்படவோ மனசுக்குள்ளேயோ ஒன்று தோன்றுவதை கூட ஆதேசம் என்றே சொல்வது. சந்தேசம் என்றால் தகவல், செய்தி, உத்தரவு என்பதன் அதிகாரம் ஒட்டிக்கொள்ளாமல் சாதாரணமாக அனுப்பும் எல்லா மெசேஜுமே சந்தேசம்தான். ஒன்றை சொல்லிக் கொடுப்பது என்பதன் சம்பந்தமில்லாமல் உத்தேசம், ஏகதேசம் என்றும் தேசம் போட்டுக்கொண்டு இரண்டு வார்த்தைகள் இருக்கின்றன. உத்தேசம் வெளியிலே உத்தரவாகவோ சாதாரண செய்தியாகவோ சொல்லாமல் மனசுக்குள்ளேயே ஒன்றை நினைப்பது. நிச்சயமாக தெரியாததை ஒரு குறிப்பாக அனுமானித்து சொல்லும்போது எத்தனை என்று சரியாக தெரியாது, உத்தேசமாக சொன்னேன் என்கிறோம். பகவானே விபூதி யோகத்தில் தாம் ஒவ்வொரு வர்க்கத்திலும் சிரேஷ்டமான எது எதுவாக இருக்கிறாரோ அதையெல்லாம் அடுக்கிக் கொண்டே போய்விட்டு முடிவில் இத்தனை சொன்னதும் கூட என்னுடைய அகண்ட விபூதிகளை பூராவாக அடக்கிவிடவில்லை, இவ்வளவும் கூட ஒரு குறிப்பு காட்டுவதாக சொன்னதுதான் என்னும்போது உத்தேச புரோக்த என்றே சொல்லியிருக்கிறார். இங்கே உத்தேசம் என்பதை ஆச்சாரியால் ஏகதேசம் என்று தம்முடைய பாஷ்யத்தில் அர்த்தம் பண்ணியிருப்பதால் ஏகதேசம் என்ற வார்த்தைக்கும் குறிப்பாக தெரிவிப்பது என்ற அர்த்தம் இருப்பதாக தெரிகிறது. முழுசான ஒன்றில் ஒரு பங்காக இருப்பதை ஏகதேசம் என்பது. பேச்சு வழக்கில் மற்றவர்களுக்கு பங்கு தராமல் ஒருத்தரே முழுசையும் செய்தால் ஏகதேசமாக அவரே பண்ணிட்டார் என்கிறோம். ஆகக்கூடி உத்தேசம் ஏகதேசம் என்ற வார்த்தைகளில் நம் டாபிக்கான வழி சமாச்சாரம் இல்லை. உத்தேசம் வேண்டுமானால் ஒரு வழியை யோசிப்பதாகவும் இருக்கலாம். சந்தேசத்தில் கூட வழி சொல்வது இருந்துதான் ஆக வேண்டும் என்று இல்லை. ஆதேசம் ஏதோ ஒரு வழியில்தான் போகணும் என்று கட்டாயமாகவே கட்டளை போட்டு விடுகிறது.
பாக்கி இருக்கிற வார்த்தை உபதேசம். அதை சொல்லத்தான் இத்தனை பீடிகையும் போட்டது. உபதேசம் என்றவுடன் குரு சிஷ்யர்கள் நினைவு வந்து விடுகிறது. உபதேசம் கொடுக்க குருவும் பெற சிஷ்யனும் இல்லாமல் உபதேசம் என்பதே கிடையாது. எவரும் எவருக்கும் எதையும் சொல்வது சந்தேசம். கேட்பவனுக்கு நல்லதோ இல்லையோ அவன் கேட்டுத்தான் ஆக வேண்டும் என்று ராஜா மாதிரி உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பவன் பிரஜை மாதிரி கீழ் ஸ்தானத்தில் இருப்பவனுக்கு சொல்வது ஆதேசம். கேட்பவனின் நல்லதற்காக குரு என்பவர் சிஷ்யனுக்கு சொல்வது உபதேசம். ஸ்தானத்தில் ராஜாவுக்கும் பிரஜைக்கும் இருப்பதை விடவும் குரு சிஷ்யர்களுக்கிடையில் ஏற்றத்தாழ்வு ஜாஸ்தி. குரு என்பவர் ஈஸ்வரனின் ஸ்தானத்திலேயே வைக்கப்பட்டிருப்பவர். ஒரு பிரஜை ராஜாவுக்கு கட்டுப்பட்டிருப்பதை விடவும் சிஷ்யன் குருவிடம் அடங்கி கட்டுப்பட்டு இருக்க வேண்டியவன். ஆனாலும் ஆதேசம் என்பதன் கண்டிப்பு இல்லாமல் குரு செய்வதற்கு உபதேசம் என்று மாதுரியத்தை, பிரேமையை, மதுரம் மதுரம் என்றால் தேனும் சர்க்கரையும் தானா மதுரம்? எல்லாவற்றையும் விட மதுரம் பிரேமைதான். அப்படிப்பட்ட பிரேமையை தெரிவிப்பதாக பெயர் கொடுத்திருக்கிறது. உப என்பதோடு தேசம் என்பதை சேர்த்திருக்கிறது. தேசம் என்பதை வினைச்சொல்லான திச்சிலிருந்து டிரைவ் பண்ணினால் ஒருத்தர் செய்ய வேண்டியதை சொல்வது. ஆனாலும் அப்படி ஒரு வார்த்தை இல்லை என்றும் ஆ சன் உப என்று முன்னடை ப்ரிஃபிக்ஸ் சேர்த்து கொண்டுதான் தேசம் என்பது வரும் என்றும் சொன்னேன். அவற்றில் உபவை பற்றி தெரிந்து கொள்ளலாம். உப என்பது பல அர்த்தங்களை கொடுப்பது. நாம் நினைக்கக்கூடியது ஸ்தானத்தில் ஒன்றை விட குறைந்த இன்னொன்றுதான் உப என்று. ஜனாதிபதி, உப ஜனாதிபதி, அங்கம், உப அங்கம், கதை, உபகதை என்றெல்லாம் இருப்பதை பார்த்து அப்படியும் அர்த்தம் உண்டு. ஆனாலும் இன்னும் பலதும் உண்டு. ஒன்றை விட ஜாஸ்தி சிறப்பு உள்ளதற்கே கூட உப போடுவதுண்டு. பரார்த்தம் என்பது ஒரு மிகப்பெரிய நம்பர். ஒன்று போட்டு அப்புறம் 17 சைஃபர் போட்டால் கிடைக்கும் நம்பர். பகவானின் அனந்த கல்யாண குணங்கள் அதையும் விட ஜாஸ்தி என்பதை உப பரார்த்தேர் ஹரேர் குணா என்று சொல்லியிருக்கிறது. உப என்பதற்கு இருக்கும் பல அர்த்தங்களில் இன்னொன்று கிட்ட, அருகில் என்பதாகும். உபநயனம் என்று பூணூல் கல்யாணத்தை சொல்வதற்கு அர்த்தம் அருகில் கொண்டு சேர்ப்பது. யாருக்கு அருகில் என்றால் குருவுக்கு அருகில். பூணூல் போட்டு பிள்ளையை அத்தியனத்திற்காக குருகுலவாசத்தில் விட்டுவிட வேண்டும் என்பதால் அப்படி பேர். உபநயனத்தில் ஒரு பையனுக்கு உபவீதத்தை போட்டு அவனுக்காக பொறுப்பெடுத்துக் கொள்ளும் குரு செய்வது உபதேசம். அந்த குருவையே பொதுவாக உபாத்தியாயர் என்றுதான் சொல்கிறோம். ஒரு குரு தரக்கூடிய உபதேசத்தில் உச்சமாக முடிவது எது என்றால் உபனிஷத். இப்படி உயர்வு பொருந்திய எல்லாம் உப சம்பந்தம் உள்ளதாய் இருக்கிறது. உபனிஷத் என்னும்போது உப என்றால் பிரம்ம வித்தையை ஆசிரயித்து, அதாவது அதனை அடுத்து அணுகி சமீபித்து என்று ஆச்சாரியால் கடோபனிஷத் பாஷ்யத்தை ஆரம்பிக்கும் போது சொல்லியிருக்கிறார்.
உபனிஷத் என்பதில் உபவுக்கு அப்புறம் வரும் நீ என்பதற்கு வித்தையில் நிச்சய நிஷ்டை கூடி என்று அர்த்தம் என்றும், முடிவாக வரும் சத் என்பது அப்படி கூடுவதால் ஏற்படும் அஞ்ஞான அழிப்பை காட்டுவதாகவும் சொல்லியிருக்கிறார். சத் என்பது அழிப்பது என்று மட்டும் இல்லாமல் ஒன்றை சென்றடைவது என்றும் அர்த்தம் கொடுக்கும் என்று சொல்லி, அப்படி பொருள் கொண்டால் வித்தையை ஆசிரயித்து நிஷ்டை கூடி பிரம்மத்தை சென்றடைவதே உபனிஷத் என்று சொல்லியிருக்கிறார். ஆக உப என்பது ஒன்றின் கிட்டே போயிருப்பதை காட்டும். குருவின் கிட்டே என்னும் போதே ஒரு நெருக்கம், பிரியம், பிரேமை உண்டாகிவிடுகிறது. பல தினுசான மோட்சங்களில் கூட பகவானுக்கு சமீபத்தில் இருப்பதையே சாமீபிய மோட்சம் என்ற பெரிய ஆனந்த நிலையாக சொல்லியிருக்கிறது. உபதேசம் என்னும்போது குரு எதை செய்ய சொல்கிறாரோ அதை சிஷ்யனே செய்யும்படி விட்டுவிடாமல் அவரும் கிட்டத்தில் பக்கத்தில் நின்று சகாயம் பண்ணி செய்விக்கிறார் என்று தொனிக்கிறது. அன்பினால் சிஷ்யன் ஹிருதயத்தில் குரு கிட்டே இருந்து சொல்லிக் கொடுப்பது உபதேசம். அவர் ஒன்றை செய்ய சொல்கிறார் என்றால் அந்த ஒன்று என்ன? அதுதான் முக்கியமான விஷயம். அதை சொல்லாமல் எதையோ சொல்லிக் கொண்டிருக்கிறேன். வாழும் வழிதான் அவர் சொல்லித் தருவது. வாழ்க்கை பாதையில் இன்ன டைரக்ஷனில் போ என்பதுதான் அவர் கொடுக்கும் டைரக்ஷன். உத்தம குரு கொடுக்கும் உபதேசம் இந்த லோகத்திற்கான அனித்தியமான வாழ்க்கை பாதையோடு முடிந்து விடாது. இதை கொண்டே நித்திய வாழ்க்கையான பிரம்மானுபவத்தில் சேர்வதில்தான் அவர் முடிப்பார். அதற்காக சிஷ்யன் செய்ய வேண்டியதை செய்யும் போது அவரும் ஸ்தூலமாகவோ சூக்ஷ்மமாகவோ கூட இருந்து அவனுக்கு பக்க பலம் கொடுத்து தாம் சொல்வதை உபதேசம் ஆக்குவார். உபகாரம் என்கிற இடத்தில் உப என்பது அன்பையும் அக்கறையையும் தான் கஷ்டப்பட்டாவது இன்னொருவருக்கு நல்லது செய்யும் குணத்தையும் காட்டுகிறது. உபச்சாரம் என்கிற போதோ பக்தியையும் மரியாதை உணர்ச்சியையும் தெரிவிப்பதாக உப இருக்கிறது. குரு உபதேசம் செய்யும் போது சிஷ்யனிடம் அன்பையும் அக்கறையையும் காட்டி தன்னுடைய சிரமத்தை பார்க்காமல் அவனுக்கு எடுத்துச் சொல்லி விளக்கி உபகாரம் செய்கிறார். தாம் சொல்லிக் கொடுக்கும் வித்யிடம் மரியாதையுடன் பக்தியுடன் இருந்து போதனையையே வித்யாதி தேவதைக்கு ஒரு உபசாரமாகவும் பண்ணுகிறார். நான் இப்போது பேசுவதை உபன்யாசம் என்கிறீர்கள். இதில் உப என்றால் என்ன? நியாசம் என்றால் என்ன? நியாசத்திற்கு அநேக அர்த்தங்கள் உண்டு. வைப்பது, பதிந்து வைப்பது என்று ஒரு அர்த்தம், விட்டு விடுவது என்று ஒரு அர்த்தம். சந்நியாசம் என்றால் நன்றாக விட்டு விடுவது, துறவு பூணுவது, கொடுப்பது என்றும் இன்னொரு அர்த்தம். விஷயங்களை நன்றாக கொடுப்பது என்ற அர்த்தத்திலேயே உபன்யாசம் என்கிறோம். எழுத்திலே எழுதி கொடுப்பதையே அப்படி சொல்கிறார்கள். நாமோ எழுத்தில் இருக்கும் வியாசத்தை, கட்டுரையை அப்படி சொல்லாமல் வாய் பேச்சையே உபன்யாசம் என்கிறோம்.
எதுவானாலும் சரி, நியாசத்திற்கு கீழ் ஸ்தானமாக உபன்யாசம் இல்லை. சாதாரணமாக கொடுக்கும் நியாசத்தை இன்னும் உயர்ந்த முறையில் செய்வதே உபன்யாசம். அதாவது அதைவிட இது மேல் ஸ்தானம். உபதேசம் என்பதும் இவ்வாறே, இப்படி செய் என்று கட்டளையிட்டு வழிகாட்டுவதை உயர்ந்த முறையில் செய்வது என்று சொல்லலாம். இப்படி உபதேசம் பண்ணுபவரை உபதேசகர் என்று சொல்கிறோம். உபன்யாசம் செய்பவர் உபன்யாசகர் என்பது போல உபதேசம் செய்பவர் உபதேசகர். அந்த உபதேசகரைத்தான் தேசிகர் என்றும் சொல்வது. குரு என்றும் ஆச்சாரியர் என்றும் சொல்லப்படுகிறவருக்கு இப்படியும் ஒரு பெயர். அவர் வழி சொல்லிக் கொடுத்து கட்டளையிடுவதற்கு தேசம் என்ற பெயரை தராமல் உப சேர்த்தே சொன்னாலும் அவரை குறிப்பிடும் போதோ உபதேசகர் என்பது போலவே உப போடாமல் தேசகர் என்றும் வார்த்தை உண்டு. ஆனால் அதைவிட பிரபலமான பேர் தேசிகர் என்பதே. இடத்தை வைத்து ஏற்பட்ட தேசம் விஷயமாகவும் தேசிகர் என்று வார்த்தை உண்டு. அப்போது தேசிகர் என்பதற்கு ஸ்வதேசி, ஒரு தேசத்தை தமது பிறப்பிடமாக கொண்டவர், நேட்டிவ் என்று அர்த்தம். ஒரு தேசத்தின் நானா இடங்களையும் அறிந்திருந்து வழி சொல்லக்கூடிய கைடுக்கும் தேசிகர் என்று பெயர் உண்டு. ஆனாலும் ஆத்ம வாழ்க்கைக்கு கைடாக உள்ள உபதேசகரான குருவையே முக்கியமாக அந்த வார்த்தையால் குறிப்பிடுகிறோம். திச் என்ற வினைச்சொல்லின் அடிப்படையில் கற்றுக் கொடுத்து கட்டளை பண்ணுவதால் தேசிகராக இருப்பவர் வாழ்க்கை பயணத்தில் எந்த திசையில் எந்த வழியில் போக வேண்டும் என்றும் கைட் பண்ணுவதால் திச்சை பெயர் சொல்லாக கொண்டு உண்டான தேசிகராகவும் இருக்கிறார். கூடவே வந்து வழிகாட்டும் கைடு என்பதால் உப சேர்க்காமல் தேசிகர் என்றே சொன்னாலும் கூட கிட்டக்கவே இருப்பவர் என்று ஆகிவிடுகிறது. மரியாதை ஸ்தானத்தில் நாம் மேலே பட்டுவிடாமல் விலகி நிற்க வேண்டியவர், ஆனாலும் பிரியத்தினால் கிட்டவே இருக்கிறார். குரு, ஆச்சாரியர், தேசிகர் என்று மூன்று வார்த்தை இருப்பதில் குரு என்றால் பெரியவர் என்று ஒரு அர்த்தமும், இருட்டை அஞ்ஞான இருட்டை போக்குகிறவர் என்று ஒரு அர்த்தமும் இருக்கின்றன. ஆச்சாரியர் என்றால் ஆச்சாரம் என்பதாக ஒரு சம்பிரதாயத்தில் தொடர் வழக்கில் வந்துள்ள உயர்ந்த வழிகளை தானும் பின்பற்றி சிஷ்யனையும் பின்பற்ற வைக்கிறவர் என்று அர்த்தம். இந்த இரண்டிலுமே அவர் செய்கிற முக்கியமான காரியமான உபதேசம் என்பதை காட்ட ஒன்றும் இல்லை. தேசிகர் என்ற வார்த்தைதான் அதை காட்டுவதாக இருக்கிறது. பெரியவர் அஞ்ஞான இருட்டை போக்குகிறார், உசந்த வழிகளை பின்பற்றுகிறார் என்பதெல்லாமே சின்னவர்களாக இருக்கிற சிஷ்யர்களிடமிருந்து அவர்களை ரொம்பவும் வேறுபடுத்தி எட்ட நிறுத்திவிடுகின்றன. ஒரு தேசத்தில் கைடு என்பவன் கூட கூட வந்து எந்த இடத்தில் என்ன அழகு இருக்கிறது என்று காட்டுகிறது போல என்ன ஆபத்து இருக்கிறது என்றும் சொல்லி நல்ல வழியாகவே அழைத்து போவது போல தேசிகர் என்னும் போதுதான் நம்மோடு ஒட்டி இருந்து கூடவே வழிகாட்டியாக வந்து நாம் இகலோக ஆபத்தில் மாட்டிக்கொள்ளாமல் ரட்சித்து ஆத்மலோகத்தில் உள்ள அழகுகளை அனுபவிக்கும்படியாக உபதேசம் பண்ணுகிறவரின் பிரேம பாந்தவியத்தை தெரிந்து கொள்ள முடிகிறது. அவர் பண்ணும் உபகாரம் யாரும் பண்ண முடியாது. கடை தேற வேண்டுமானால் அம்மா நமக்கு சரணமாக மாட்டாள். அதாவது அம்மாவிடம் அடைக்கலம் புகுந்தால் அவளால் நமக்கு மாயைக்கு அந்தண்டை தூக்கி போட முடியாது. நம்மிடம் எவ்வளவோ பிரியம் காட்டி நமக்காக எத்தனையோ தியாகங்களெல்லாம் செய்கிறவள்தான் அவள் என்றாலும் கூட அவளும் மாயை சேற்றில்தான் இருப்பவள். ஆகையால் அதிலிருந்து நம்மை அவளால் தூக்கி போட முடியாது. தூக்கினால் பழு கூடுவதில் இரண்டு பேரும் இன்னும் நன்றாக புதைவதாகத்தான் ஆகும். அதே மாதிரிதான் அப்பாவும் சரணமாக மாட்டார். கூட பிறந்தவர்கள் மற்ற பந்து மித்ராள் எவரும் சரணமாக மாட்டார்கள். குரு பாதம்தான் சரணம் என்று ஆச்சாரியால் நெஞ்சை தொடுவது போல சொல்கிறார். சரணம் ந பவதி ஜனனி ந பிதா ந சோதராச்சாந்யே சரணம் தேசிக சரணம். சரணம் தேசிக சரணம். சரணம் என்றால் அடைக்கலம், சரணம் என்றால் பாதம். அடைக்கலம் குரு பாதமே என்பதை சரணம் தேசிக சரணம் என்று சொல்லியிருக்கிறார் ஆச்சாரியால். இங்கே தேசிக என்ற வார்த்தையை குருவுக்கு போட்டிருப்பதை கவனிக்க வேண்டும். அவர் இப்படி சொல்லியிருப்பதைத்தான் அவரையே தோடகாச்சாரியால் ஸ்தோத்திரம் செய்தபோது பவசங்கர தேசிகமே சரணம் என்று திருப்பியிருக்கிறார். தாயார் தகப்பனார்கள் இகலோகத்தில் ஜன்மாவை கொடுத்து இந்த லோகத்தில் நன்றாக வாழ பண்ணி இந்த லோகத்துக்கான சொத்தை கொடுப்பார்கள். ஆனால் இதெல்லாம் நிலையில்லாதவை. நிலையான சொத்தை என்றும் அழியாத பிரம்ம அனுபவத்தை தருபவர் குருதான். சொந்த பிள்ளையாட்டமா நினைச்சு ஆத்ம வித்தையை உனக்கு கொடுத்திருக்கேன்பா. ஸ்வசுதவ அசக்ருத்வாம் பாவயித்வா, அதாவது சொந்த புத்திரனாக பாவித்து திரும்ப திரும்ப உபதேசித்திருக்கிறேன் என்று குரு சிஷ்யனிடம் உபதேச முடிவில் சொல்வதாக ரொம்பவும் டச்சிங்காக விவேக சூடாமணியில் ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். இந்த ஸ்லோகத்திற்கு ஒரு பாடபேதம் இருக்கிறது. அதன்படி தததுலம் அசக்ருத் துவம் பாவயேதம் என்று இருக்கிறது. அதாவது சிஷ்யனிடம் குரு ஈடிணை இல்லாத இந்த உபதேசத்தை நீ திரும்ப திரும்ப பாவனை பண்ணி கொண்டிரு என்று சொல்வதாய் அர்த்தமாகும். எனக்கென்னவோ அதைவிட குரு தாமே சிஷ்யனுக்கு தாயும் தந்தையுமாகி அலுக்காமல் சலிக்காமல் அவனுடைய உள்ளத்தில் நன்றாக பதியும் வரையில் திரும்ப திரும்ப உபதேசம் செய்வதாக சொல்லிக் கொள்ளும் பாடம்தான் ஸ்லாக்கியமாக தோன்றுகிறது. திரும்ப திரும்ப என்பதைத்தான் அசக்ருத் என்று சொல்லியிருக்கிறது.
சிஷ்யனுக்கு புரிகிற மட்டும் திரும்ப திரும்ப உபதேசிக்க வேண்டியது ஆச்சாரிய தர்மம் என்று ஆச்சாரியால் அபிப்பிராயப்பட்டிருப்பதை கீதா பாஷ்ய முடிவிலேயும் தெரிவித்திருக்கிறார். கீதை உபதேசம் முடிந்த பிற்பாடு பகவான் அர்ஜுனனிடம், நான் சொன்னதையெல்லாம் மனசு குவிந்து சரியாக கேட்டுக்கொண்டாயா என்று விசாரிக்கிறார். ஏன் அப்படி கேட்டார் என்று ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணுமிடத்தில் தாம் சொன்னதை சிஷ்யன் பிடித்து கொண்டானா இல்லையா என்று தெரிந்து கொள்வதற்காகவே பகவான் இப்படி கேட்பது. அப்படி இவன் பிடித்து கொள்ளவில்லையானால் நாம் மறுபடி வேற ஏதாவது உபாயம் பண்ணியாவது பிடித்து கொள்ள பண்ணணும் என்ற அபிப்பிராயத்தில்தான் கேட்கிறார் என்று சொல்லி, அதற்கு மேலும் சிஷ்யன் உபதேச லட்சியத்தை புரிந்து கொண்ட கிருதார்த்தனாக ஆவதற்கு பல விதங்களில் முயற்சி பண்ண வேண்டியது ஆச்சாரிய தர்மம் என்று சொல்லியிருக்கிறார். ஆச்சாரியால் ஹிருதயத்தை அனுசரித்தே அவருடைய பாஷ்யங்களுக்கு தீகை என்னும் விளக்க உரை எழுதியவர் ஆனந்தகிரி. அவர் இங்கே புத்தி மந்தத்தினால் உபதேசத்தை சரியாக பிடித்து கொள்ள முடியாத சிஷ்யனையும் ஆச்சாரியன் அலட்சியம் பண்ணிவிடாமல் விஷயத்தை நன்றாக எடுத்துச் சொல்லணும் என்பதே தாத்பரியம் என்று காட்டியிருக்கிறார். தாயார் எப்படி சாப்பாடு இறங்காத குழந்தைக்கு விளையாட்டு விளையாட்டு காட்டி எப்படியாவது உள்ளே ஆகாரத்தை போட்டு விடுகிறாளோ, அப்படி உபதேசம் இறங்காத சிஷ்யனுக்கும் குருவானவர் எப்பாடுபட்டாவது உள்ளே இறக்குகிறார் என்றால் அவருடைய அபார கருணை தெரிகிறது. அம்மா போடும் சாப்பாடு அந்த வேளைக்குத்தான் பிரயோஜனமாவது. அடுத்த வேளை மறுபடி பசி வந்து விடுகிறது, பலம் குறைகிறது. குரு செய்யும் உபதேசமோ அமிர்தமாக சாஸ்வதமான ஆத்ம புஷ்டியை கொடுத்து விடுகிறது. அம்மாவின் சாப்பாட்டை விட சாஸ்வதமானது, அப்பாவின் சொத்தை விட சாஸ்வதமானது குரு கொடுக்கும் உபதேசம்தான்.